காட்டில் ஒரு பெரிய சிங்கம் மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்தது. அருகில் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு எலி தவறுதலாக சிங்கத்தின் மேல் ஏறியது. சிங்கம் விழித்துக்கொண்டு எலியை பிடித்தது. “இப்படி எனக்கு தொந்தரவு செய்கிறாயா? உன்னை சாப்பிடுகிறேன்” என்று கர்ஜித்தது. எலி கண்ணீர் வடித்துக் கொண்டே, “மன்னித்து விடுங்கள் அரசே! ஒரு நாள் உங்களுக்கு உதவுவேன்” என்று கேட்டுக்கொண்டது. சிங்கம் சிரித்துவிட்டு, “சின்ன எலி என்ன உதவி செய்யப் போகிறது?” என்று நினைத்தும் அதை விடுவித்தது. சில நாட்களில் வேட்டைக்காரர்கள் சிங்கத்தைப் பிடிக்க வலை போட்டனர். சிங்கம் அதில் சிக்கிக் கொண்டு கர்ஜித்துக் கொண்டது. சிங்கத்தின் குரலைக் கேட்ட எலி அங்கே ஓடி வந்தது. அது தன் கூர்மையான பற்களால் வலையின் கயிறுகளை கடித்தது. இறுதியில் சிங்கம் விடுபட்டது. சிங்கம் மகிழ்ச்சியுடன், “சின்னவனே, உன் உதவிக்கு நன்றி! இனி நாம் நண்பர்கள்” என்றது. எலியும் சந்தோஷமாக சிங்கத்துடன் இருந்தது. சின்னவர் என்றாலும் ஒரு நாள் பெரிய உதவி செய்யலாம். யாரையும் இகழக்கூடாது.